அடுத்தது 16வது கேள்வி. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்ததா இங்க பாருங்க, 7th new புக்ல கேட்டிருக்காங்க. 15 அட்டைகளின் சார்ட். நம்ம சார்ட் அட்டெல்லாம் வச்சு படம்லாம் வரையுமே காலேஜ்ல ஸ்கூல்லாம், அந்த சார்ட் சொல்றாங்க. ஸோ 15 அட்டைகளின் மொத்த எடை 50 கிராம் எனில் அதே அளவுடைய 2.5 கிலோ எடையில் எத்தனை அட்டைகள் சார்ட் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நல்லா கவனிங்களேன், இதை நீங்க இப்படி யோசிங்களேன், இது அப்புறம் நான் இதை சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா 15 ஆப்பிளோட எடை 50 கிராம்னு வச்சுக்கோங்க, சும்மா எக்ஸாம்பிளுக்கு, ஓகேவா? 15 ஆப்பிளோட எடை 50 கிராம். அப்ப 2.5 கிலோக்கு எத்தனை ஆப்பிள் இருக்கும்? இதுதான் கேள்வி. புரியுதா? புரியுது. அப்போ நான் இப்ப பாருங்க, இதே மாதிரி தான் சார்ட் அட்டை 15 சார்ட் அட்டை நீங்க வாங்கினீங்கன்னா அதை எடை போட்டு பார்த்தீங்கன்னா 50 கிராம் வருதான். அப்போ 2.5 கிலோக்கு நான் சார்ட் வாங்கிட்டேன். அப்ப அதுக்குள்ள எத்தனை அட்டை இருக்கும் அப்படின்னு கேட்கறாங்க. கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? கொஸ்டின் முக்கியமா அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும். இப்ப பாருங்க, நான் முதல்ல எழுதுறேன். இங்க 15 அட்டைகள் எண்ணிக்கை எழுதுறேன். மொத்த எடை வந்து 50 கிராம் எடை எழுதிக்கிட்டேன், சரிங்களா? இங்க எண்ணிக்கை, இங்க எடை, ஓகேவா? ஓகே. நெக்ஸ்ட் அடுத்ததா 2.5 கிலோன்னு கொடுத்துட்டாங்க. நல்லா கவனிங்க, இங்க 50 கிராம்ல இருக்கு, இங்க 2.5 கிலோல இருக்கு. ஒன்னு ரெண்டுமே கிராம்ல இருக்கணும், இல்லைன்னா ரெண்டுமே கிலோல இருக்கணும். சேமா இருந்தா மட்டும்தான் கணக்கு எழுதணும், இல்லை எழுதவே கூடாது, தப்பு. ஓகேவா? அப்போ ஒண்ணு இல்லைங்க, கிலோன்னாவே 1000ங்க. அப்ப இது எப்படி எழுதலாம்? ஒரு கிலோன்னா 1000, அப்ப 2 கிலோனா 2000, அரை கிலோன்னா 1000த்துல பாதி தானே அரை. அதான் ஒரு கிலோ, ஒரு கிலோல பாதி அரை கிலோ, அப்போ 1000த்துல பாதி 500. புரியுதா? மனசுலயே போடுறேன். அப்ப 2500 கிராம், அவ்வளவுதான். அடாடா, 2.5 கிலோனா அதானங்க. ஒரு கிலோனா 1000, 2 கிலோனா 2000, இன்னொரு அரை கிலோ வேணும் 500, அப்ப 2500, அவ்வளவுதான். அடாடா. ஸோ அப்ப 2500 கிராமுக்கு எத்தனை சார்ட் வரும்? இதுதான் கேள்வி. ஓகேவா? புரிஞ்சிருச்சா? போட்டதே நம்பர் மாத்தி போட்டுறாதீங்க. இங்க எண்ணிக்கையை போட்டிருக்கேன், இங்க வந்து பாத்தீங்கன்னா கிராம போட்டிருக்கேன், எடை. சரியா? ஓகே. இப்போ நல்லா யோசிங்களேன், 50ன்றது 50 கிராம்ன்றது 2500 கிராம்னா ஏகப்பட்டது அதிகரிச்சிருக்கு, கரெக்டா? அப்ப இந்த பக்கம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நல்லா யோசிங்களேன், இங்க வெறும் 15 அட்டைன்னா 50 கிராமு, அப்போ 2500 கிராமுக்கு 15 விட பல மடங்கு அதிகரிக்கும் எண்ணிக்கை. ஆமாவா இல்லையா? கண்டிப்பா அதிகமா இருக்கும், கரெக்டா? ஏன்னா 15 சாட்டு எண்ணிங்கன்னா 50 கிராம் வருது, 2500 கண்டிப்பா 15 விட அதிகமாக தான் இருக்கும். அப்போ ரெண்டு பக்கமே அதிகரிக்கிற மாதிரியோ அல்லது குறையிற மாதிரியோ வந்துட்டா ஜஸ்ட் நீங்க இப்படி ஒரு கோலத்தை போடுங்க. கோலத்தை போட்டுட்டு எக்ஸ் எதில் இல்லையோ அதை பெருக்கிங்க. எக்ஸ் எதில் இல்லை? 15ல 2500 இல்லை. அப்போ அந்த 15ஐயும் 2500ஐயும் பெருக்கிறேன். ஓகேவா? எக்ஸ் எதில் இருக்கோ அந்த நம்பரை வகுத்தணும். எக்ஸ் எதில் இருக்கு? 50 கூட அந்த 50 வகுத்தணும். ஓகேவா? இப்போ சுருகுனா ஆன்சர் அவ்வளோதாங்க. புரிஞ்சா ரொம்ப ஈஸி, இருக்கிறதுல ரொம்ப ஈஸி. பாருங்களேன், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அதுக்கப்புறம் ஓரஞ்சு அஞ்சு மூவஞ்சு பாஞ்சு மூணு 250 எவ்வளோ? 250 250 500, 500 ஒரு 250 750. அப்போ 750 சாட்டுங்க. அப்படி எங்க அப்பா. ஸோ 750 ஆடா கரெக்டாக வந்துச்சுப்பா, முடிஞ்சிருச்சு, சரியா போச்சு, அவ்வளோதான்.